Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூடான மொறுமொறுன்னு பருப்பு வடை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கோம். இதை வச்சு தான் இப்போ நம்ம சூடான சுவையான பருப்பு வடை செய்ய போகிறோம். பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு பருப்பை நல்லா இந்த மாதிரி ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீட்டாக இந்த மாதிரி இந்த பொருட்களை வச்சு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம பருப்பை இந்த மாதிரி அலசி எடுத்துக்கணும். அப்படியே அழகாக இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இஞ்சியை நம்ம இதிலேயே சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அரைச்சிடக்கூடாது. பருப்பு வடைக்கு தேவையான அளவுக்கு அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். பாதி பாதியாக அரைச்சிருக்கு. இந்த பக்கம் கரெக்டாக இருக்கும். எடுத்து வச்சுருக்க மிச்சம் இருக்க பருப்பு இதே மாதிரியே அரைச்சி இதே மாதிரியே எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு அழகாக இந்த மாதிரியே அரைச்சி இந்த அளவுக்கு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவே நறுக்கி போட்டுக்கணும். கொஞ்சமாக பருப்பு இந்த மாதிரி விட்டுறணும். அப்போ தான் பருப்பு கொஞ்சம் இருக்கும், பருப்போட ஆட்டம். இந்த மாதிரி பச்சை மிளகா நறுக்கி போட்டுட்டு அடுத்து நம்ம வச்சுருக்க கருவேப்பிலையும் மல்லியும் கொஞ்சமாக மல்லித்தழை வந்து ஆட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி அதில் எடுத்து போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 3 வெங்காயத்தையும் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி இதே மாதிரியே எடுத்து அந்த இதில் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி அழகாக எடுத்து இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கணும். நல்லா பிசைஞ்சு போட்டுக்கணும். அப்போ தான் உடஞ்சி தூள் தூளாகும். அப்போ தான் மிங்கிள் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். பாருங்களேன், இந்த அளவுக்கு நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கணும். பார்த்து பொறுமையாக செய்யணும். இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி அதையும் நறுக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன சைஸில் அழகாக நறுக்கி இந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அழகாக நறுக்கி பாருங்களேன், இந்த அளவுக்கு நமக்கு தேவையான வெங்காயத்தை அறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணியாச்சு. இப்போ அதை எடுத்து அந்த பவுலில் போட்டுக்கிட்டு அந்த பவுலில் போட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மாவை பருப்பு கடலப்பருப்பு அதில் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜார்லேருந்து எடுத்து போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மாதிரி அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை பற்ற வச்சிட வேண்டியதான்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுப்பை பற்ற வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு சட்டி சூடு ஏறினோடனே இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வடையை இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி இந்த மாதிரி வச்சு போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெய் கொதிச்சிருச்சு. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா கொதிக்குதுன்னு. நம்ம எடுத்து ஒவ்வொரு வடையாக இந்த மாதிரியே தட்டி தட்டி போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். வரிசையாக ஒன்று ஒன்றா சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு வடையாக தட்டி அழகாக எண்ணெயில் போட்டுக்கணும். பார்த்து பொறுமையாக போடணும், இல்லைன்னா எண்ணெய் மேலே தெரிச்சிரும். இப்போ நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பெரட்டி விட்டுக்கணும், இல்லைன்னா கருகிரும். இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கணும். அப்போ தான் ரெண்டு சைடு நல்லா வேகும். வெந்து நல்லா பொன்னிறமாக வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மொறுமொறுன்னு. இப்போ பாருங்களேன் எந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிருக்குன்னு. அதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். வடிகட்டுற அந்த இதில் ஃபில்டரில் மாற்றிடணும். இந்த மாதிரி மாற்றி எடுத்துக்கணும். இதே போலயே எல்லா பருப்போடையும் நம்ம எடுத்துக்கணும். சூப்பராக பொரிஞ்சிருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி மழை நேரங்களில் இந்த மாதிரி பருப்பு வடை செஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணுன்னு விரும்பினால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் thamim lovely. மொறுமொறுன்னு சூடான பருப்பு வடை ரெடி. வாங்க சாப்பிடலாம். Thank you.